அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் ஒரு சாஃப்டான சப்பாத்திக்கு நம்ம வந்து ஒரு முட்டை குருமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். ஒரு அரை கப்பு தேங்காய் சேர்த்துருக்கேன், ஒரு கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க. ஒரு கால் கால் ஸ்பூன் நான் வந்து மிளகு ஜீரகம் சேர்த்துட்டு க்ரஷ்ஷாக அரைச்சிட்டு ஒரு நைஸான கன்சிஸ்டன்ஸ்க்கு அரைச்சி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், மல்லி மிளகாய் சேர்த்து அரைச்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து பொரிய விட்டு வேக வச்சு கட் பண்ணி வச்சிருந்தோம் 4 முட்டையை எடுத்து பொரிச்சு நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதே மிளகாத்தூளில் ஒரு அரை கப்பு வெங்காயம், அரை கப்பு நான் வந்து தக்காளி சேர்த்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டேங்க. வெங்காயம் தக்காளியை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சிருந்த தேங்காய் மசாலா எடுத்து அதோடு சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் திரும்ப மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நீங்கள் வந்து அந்த பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து கொதிச்சா போதும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து பொரித்து வச்சிருந்த முட்டை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து நான் அதில் வந்து சேர்த்துற போகிறேங்க. முட்டையை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வந்து கொதிச்சு இறங்குனா போதும். அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு வந்து ஒரு சப்பாத்திக்கு முட்டை குருமா ரெடி ஆகிடுங்க. இதுக்கு வந்து எத்தனை சப்பாத்தி வேணாலும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.